Hi hello friends, வணக்கம். நாங்கள் இன்றைக்கி கோயில் போகிறோம். மயிலாப்பூர் சாய்பாபா கோயில் போகிறோம். அப்புறம் மயிலாப்பூர் சிவன் கோயில் போகிறோம். ஸோ அந்த ரெண்டு கோயிலும் vlog பண்ணி வீடியோவாக போகிறோம். மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்த வீடியோ உங்களுக்கு காட்டும். ஒரு வழியாக மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் சிவன் கோயில் வந்தாச்சு. நான் கோயில் போயிட்டு கபாலீஸ்வரர் சிவன் தரிசனம் பண்ணிவிட்டு, அம்பாள் தரிசனம் பண்ணிவிட்டு, கோயிலை சுற்றி பார்த்துட்டு அப்படி உங்களுக்கும் vlog எடுத்து போடுறேன். நீங்கள் மறக்காமல் பாருங்கள். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
அங்கே பாருங்க, கோலத்தை காட்டுறேன் நான் இப்போது. கபாலீஸ்வரர் சிவன் கோயிலுடைய கோலம் செம்ம நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்க, நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் சிவன் கோயில் என்ட்ரன்ஸ். வாங்க என்னோட சேர்ந்து கோயிலை சுற்றி பார்க்கலாம்.
மயிலாப்பூர்ல ரெண்டு பெரிய கோயில் இருக்கு. ஒன்று கபாலீஸ்வரர் சிவன் கோயில், அடுத்தது சாய்பாபா கோயில். இப்போ நான் வந்திருக்கிறது கபாலீஸ்வரர் சிவன் கோயில் தாங்க. இது ரொம்ப பெருமை வாய்ந்த சிவன் கோயில். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. அப்பதான் இந்த கோயிலோட ஃபுல் ஹிஸ்ட்ரியும் இந்த கோயிலோட சிறப்பை பற்றி நான் சொல்ல போறேன். இந்த கோயிலோட மெயின் தெய்வமா கபாலீஸ்வரர் சிவனும் கற்பகாம்பாளும் இருக்காங்க. நான் சிவனை அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வரேன். நல்லபடியா மூலவர் சிவனை அம்பாளை தரிசனம் பண்ணியாச்சு.
நம்ம இப்போ இந்த கோயிலோட ஃபுல் ஹிஸ்டரியை பார்ப்போம் வாங்க. இந்த கோயில் பல்லவர்கள் ஏழாம் நூற்றாண்டில் கட்டினாங்க. இந்த கோயில் மயிலாப்பூர் சொல்லுவாங்க, அப்புறமா திருமயிலைன்னு சொல்லுவாங்க. பிரம்மருக்கு அஞ்சு தடை இருக்கிறதுனால அவர் கொஞ்சம் ஆணவமாகவே இருந்தார். சிவன் வந்து ஆதியும் இல்லாதவர், அந்தமும் இல்லாதவர். ஒரு நாள் சிவன் வந்து பிரம்மர்கிட்ட என்னுடைய ஜடாமுடி அளவு எடுத்துட்டு வர சொல்றாரு. பிரம்மரும் சிவன் வார்த்தைக்கு இணங்கி சிவனுடைய ஜடாமுடி அளவு இருக்கிறாரு. ஆனா பிரம்மர் பொய் சொல்றாரு சிவனுக்கிட்ட, நான் உங்களுடைய ஜடாமுடி அளவு எடுத்துறேன்னு சொல்றாரு. சிவன் பொய் சொல்றது தெரிஞ்சு சிவன் கோவப்பட்டு பிரம்மர் பொய் சொன்னதால சிவன் வந்து பிரம்மருடைய ஒரு தலையை, அதாவது கபாலத்தை கீறி எறிகிறாரு அவருடைய ஆணவத்தை அடக்க. அப்புறமா தான் இந்த கோயில் வந்து கபாலீஸ்வரர் சொல்லி பேர் பெற்றது. இப்போ இந்த கோவிலோட தல வரலாறு பார்ப்போம். பார்வதி தேவி சிவனிடம் சிவாய நம என்ற மந்திரத்தின் பொருள் கேட்டிருக்காங்க. சிவன் பார்வதி தேவி வார்த்தைக்கு இணங்கி உபதேசம் பண்ணியிருக்காரு. அந்த நேரத்துல மயில் ஒன்று டான்ஸ் ஆடிட்டு இருந்து அதை பார்த்த பார்வதி தேவி மயங்கிட்டாங்க. இதை சிவன் பார்த்து கோவப்பட்டாரு. பார்வதி தேவி கிட்ட சிவன் வந்து எதை பார்த்து மயங்கினியோ அதுவாய் பிறக்கணும்னு சொல்லிடுறாரு. பார்வதி தேவியை மயிலா பிறக்கிறாங்க பூமியில. பார்வதி தேவி சிவன் கிட்ட விமோச்சனம் கேட்டிருக்காங்க. சிவனும் பார்வதி கிட்ட மயில் வடிவில் என்னை பூஜை செய்ய சொல்லியிருக்காரு. பார்வதி தேவி சிவனை பூஜை பண்ணியிருக்காங்க மயில் வடிவில. அப்புறமா விமோச்சனம் கிடைச்சிருக்கு பார்வதி தேவிக்கு. அதுக்கப்புறமா சிவனும் பார்வதி தேவியும் இங்க கோயிலுக்கு வந்து மக்களுக்கு தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். இந்த இடத்துல பார்வதி தேவி மயில் வடிவில வந்ததால இந்த இடம் திருமயிலே சொல்லி பேர் வந்தது.
இப்போ நீங்கள் பார்க்குறத கபாலீஸ்வரர் கோயிலோட கோபுரம். அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கோபுரம் பெரிய கோயில் ஆக்சுவலாக இது.
சென்னையில் முக்கியமான சிவன் கோயில் எதுன்னு சொல்லி கேட்டால் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் சிவன் கோயில் தான் சொல்லுவாங்க. அவ்வளோ பெரிய கோயில் இது. ஒரு சிறந்த பிரார்த்தனை ஸ்தலமாக கருதப்படுது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் மூலவர் சிவனும் மூலவர் அம்பாளும் இருக்கிற பேக் சைடு இடம் தான் இது. இப்போ நீங்கள் பார்க்கறது ராஜகோபுரம். அங்கே பாருங்க, பிரம்மாண்டமாக அழகாக சூப்பராக இருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடத்துல பாலசுப்ரமணியர் முருகர் இருக்காரு. அங்கே பாருங்க, அவருடைய அழகான கோபுரம் இது சூப்பராக இருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மண்டபத்தில் கோயில் சார்பாக டெய்லி பன்னெண்டு மணிக்கு மதியானம் அன்னதானம் போடுவாங்க. அங்கே பாருங்க, அந்த டிசைன்லாம் சூப்பராக இருக்குது. பெயிண்டிங் எல்லாமே அந்த மண்டபத்தில் வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் இந்த கோயில் அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் யாராச்சும் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் சிவன் கோயிலுக்கு போயிருந்தா இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணுங்க. அப்புறமா உங்களுக்கு சிவன் பிடிச்ச காடாக இருந்தால் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் சிவன் கோயில் போகாதவங்க இந்த வீடியோவை மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் சிவன் கோயில் vlog video பிடிச்சிருந்தா மறக்காம subscribe பண்ணுங்க.
க கபாலீஸ்வரர் கோயில் வந்தாச்சு, சாமி தரிசனம் பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த vlog video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்த வீடியோ உங்களுக்கு தெரியும்.